யார் ரஜினிகாந்த் சாரே வந்து ஒரு சீசனில் வந்து கமல்ஹாசன் கூட ஒரு சீசனில் வந்து யோசிச்சாங்க, என்னடா இது ராமராஜனோட போடுங்க, இதில் தப்பு கிடையாது, ராமராஜனோட ஆதிக்கத்தில் வந்து நம்மளாம் கரைஞ்சி காணாமல் போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்தது.
சூப்பராக இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப அவர் படம் பழைய படம்லாம் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கண்ணீர் சித்தி நல்லா இன்னைக்கு படம் நல்லா ஒரு மெசேஜாக நல்லா இருந்தது. பார்க்குறது படம் நல்லா இருந்துச்சு. அவர் கொஞ்சம் முடியாதனால இருந்தாலும் அதையும் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தார். இருந்தாலும் அந்த இதோட இவ்வளோ திறமையாக நடித்தது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இனி அவர் படம் வந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்பப்போ வருஷத்துக்கு ஒன்று. ஆமாம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பசங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்தோம் ஃபேமிலியாக இந்த படத்துக்கு. ஆமாம், என் பிள்ளைங்களாம் எனக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என் பசங்க 3 சன் எனக்கு எல்லாம் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு போகிறோம்.
இருக்கு. இந்த இஎம்ஐ வாங்குறவங்களுக்குலாம் இது ஒரு இது, லோன்ல கடை வாங்கி இது பண்றாங்களா அவங்களுக்குலாம் ஒரு இது நல்லா இருக்கு. ராமராஜன் படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரமேஷுக்கு ரொம்ப thanks. ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமா, எல்லாரோட அவங்க நடிப்பு எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருடைய நடிப்புமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமா
ரொம்ப அருமையா இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு கதை.
ஆமா, ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து நம்ம லோன் வாங்கினா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இருக்கிறத வந்து நல்லா காமிச்சிருக்காங்க.
ஆமா, கஷ்டப்படுறோம்ல, அதுக்குள்ள கதை இது.
ஆமா, ரொம்ப ஆமா, படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அருமையா இருக்குது.
ஆமா.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ரமேஷ்க்கு ரொம்ப thanks.
நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். நல்லா இருக்கு. ராகேஷ் நல்லா டைரக்ஷன், ராமராஜ் நல்லா நடிப்பு நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சம் மாறி இருக்காருல்ல.
படம் சூப்பராக இருக்குது சார். ராமராஜன் சாரோட கம்பேக் வந்து ஒரு அருமையான விஷயம். அதெல்லாம் வந்து தமிழ் சிறை உலக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயம். சென்டிமெண்ட் பக்கா. கடைசி சீன் வந்து எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் வந்துட்டு ஒரு அருமையான டச்சு. கொஞ்சம் டிராகிங் அப்படியே போனாலும் கடைசி சீன் வந்து ஃபேண்டாஸ்டிக். என்டையர் தேட்டரே அழுதது வந்து கட்டாயமாக எல்லாருமே ஃபீல் பண்ணலாம். Thank you. நல்ல ஒரு விஷயம் சார். ஏன்னா இவரெல்லாம் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அந்த காலத்தில். அவரை மாதிரி ஒரு மாஸ் ட்ரெண்டு அந்த காலத்தில் வந்துட்டு ரஜினி கமலுக்கே வந்து ஒரு சேலஞ்ச் கொடுத்தவங்க. பட் அவங்களுடைய இது வந்துட்டு என்ன சொல்றது, ஷார்ட் டைமில் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இந்த கம்பேக் வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான விஷயம்.
அவரோட படங்கள் வந்து மோஸ்ட்லி ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப பிடிக்கும். முகம் சுளிக்காத படங்கள்லாம் நிறையா இருக்கு. இந்த படத்தில் எப்படி?
கட்டாயமாக அதையே ப்ரூவ் பண்ணியிருக்காங்களே. இப்போ நீங்கள் வந்த க்ரௌடை பார்த்துருப்பீங்க, அவங்க வந்துட்டு எல்லாருமே ஃபேமிலியோட தான் வந்திருக்காங்க. இந்த ஏஜ் ட்ரெண்டிங் உள்ள மக்களும் திருப்பியும் வராங்கன்னா அது அவர் அன்றைக்கி கொடுத்த மாஸ் தான்.
காலகட்டத்தில் வந்து இப்போ ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வர்றதே பெரிய விஷயம். பட் தேட்டருக்கு வந்த பிறகு கூட வந்து போர் அடிக்காமல் ரொம்ப அருமையாக போச்சு. இப்போ இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து எடுத்திருக்காரு. இந்த பேங்க் லோன் வந்து எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணுற ஒரு விஷயம். அது இப்போ ஏழையாக இருக்கிறவருக்கு சின்ன லெவலு, பெரிய பணக்காரருக்கு பெரிய லெவல். அதனால் வந்து இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மெசேஜ். இனிமேல் எல்லோரும் உஷாராக அந்த படத்தை பார்த்து எல்லாம் திருந்தினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சார் திருப்பி வந்துருக்கு.
அவர் வந்து அவர் எடிட்டர் மோகன் இருந்தால் வந்திருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 2011லேருந்து தான் அவர் பண்ணியிருக்காரு. ஒரு 3 படம் பண்ணாலும் அவருக்கு சரியான ஒரு பிரேக் இல்லை. பட் எல்லாமே நல்ல படம் தான். தம்பி கோட்டை, தகடு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடைசியாக வந்த மறந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, அவர் படத்தெல்லாம் நான் தொடர்ந்து பார்ப்பேன். பட் சொசைட்டிக்கு எதனா ஒரு மெசேஜ் சொல்லிட்டே இருப்பார். அவரோட ஒவ்வொரு படத்திலும் சொல்லிட்டு இருப்பார். அது ஏன்னா ஜனங்களுக்கு அப்படியே ரீச் ஆகாமல் இருந்தது. இந்த படம் தான் அவருக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு ரீச்சை கொடுத்துருக்கு. ராமராஜன் கம்பேக் ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ப்ளஸ் எல்லாத்துலையும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த இளையராஜாவோட மியூசிக் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த தத்தி தத்தி பாட்டெல்லாம் ரொம்ப கிளாஸாக வந்திருக்கு. இதெல்லாம் சேர்ந்து படத்தை வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு நிலைமை கொண்டு போயிருக்கு.
இப்போ 90லேருந்து 94 வரைக்கும் அவரோட படங்கள் வந்து அதிகமாக கலெக்ஷன் ஆகிருக்கு. அப்போ வந்து பெரிய ஹீரோ படங்கள் எதுவுமே வந்து வாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து
யார் ரஜினிகாந்த் சாரே வந்து ஒரு சீசனில் வந்து கமல்ஹாசன் கூட ஒரு சீசனில் வந்து யோசிச்சாங்க, என்னடா இது ராமராஜனோட போடுங்க, இதில் தப்பு கிடையாது. ராமராஜனோட ஆதிக்கத்தில் வந்து நம்மளாம் கரைஞ்சி காணாமல் போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் வந்தது. அப்படின்னு எல்லாம் பேப்பரில் படிக்கிற நியூஸு, பேப்பரில் அந்த புக்குங்களை படிக்கிற நியூஸ், அந்த மாதிரியான ஒரு பயம் இருந்தாங்க. இவர் நல்ல அருமையாக வந்தார். கிட்டத்தட்ட எம்ஜிஆரோட வாரிசு மாதிரியே தான் வந்தார். எனக்கு தெரிஞ்ச நடுவில் எதனால் அப்படி அவருக்கு ஒரு ஒரு பாலான் வாழ்ந்துன்னு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. பட் இன்றைக்கி அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகேஷ் பண்ண ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனம் வந்து ராமராஜனை கம்பேக் கொண்டு வந்தது தான். அதுதான் படத்துக்கு பெரிய ஹிட்டு. பட் அவர் வந்தது கூட வந்து ஒரு ஒரு சாதாரண அப்பாவாக இல்லாமல் ஒரு ஹீரோ மாதிரியே, அது இதுக்கு முன்னாடி பண்ண ஹீரோவை விட இந்த ஹீரோ ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஹீரோ கேரக்டர் ரொம்ப அருமையாக இருந்தது.
மோஸ்ட்லி வந்து ஃபேமிலி வந்து ராம்ராஜ் படம்னா வந்து விரும்பி போய் பார்ப்பாங்க அப்படிம்பாங்க.
ஆமாம்,
எந்த ஒரு முக சொல்லிக்கிற காட்சி இருக்காது.
கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்கு. அவர் ஹிட் ஆனதுக்கு காரணமே அதுதான். ஹீரோயின்லாம் கூட வந்து தொட்டிலாம் அடிக்க மாட்டார். டிட்டோ எம்ஜிஆருங்க, அவ்வளோதான். எம்ஜிஆர் மாதிரியே தான் நடிப்பார் அவர். அதனால் அவர் அப்போ ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருந்தது. அவர் ஃபாலோ ஆனதுக்கு என்ன காரணம் இப்போ நான் கூட பல வாட்டி யோசிச்சிருக்கேன். என்ன காரணம் இப்போ கூட ஒன்றும் சொல்லவே முடியல. பட் திரும்பி வந்து ரொம்ப அவர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரஜினி கமலே அந்த டைம்ல பயந்ததா சொல்றாங்க.
உண்மை உண்மை படம் என்னங்க, ஒரு தீபாவளி டு இன்னொரு தீபாவளி. அந்த காலத்தில் ஒரு பி சின்னப்பா இவங்க அந்த பழைய ஆர்டிஸ்ட்.